Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு செடி கிடைச்சா நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது சித்தர்கள் அருளிய ஒரு அற்புதமான அதிசயம் நிறைந்த அபூர்வ மூலிகை செடி அப்படின்னே சொல்லலாம். ஒரு வசிய மூலிகை அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வசாதாரணமாக ரோட்டு ஓரங்களிலும் குப்பைகளிலும் வளரக்கூடிய குப்பைமேனி செடி தான். இந்த ஒரு செடி உங்கள் கையில் கிடச்சிட்டா போதும், கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். அனைத்து விதமான அந்த வசியங்களையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த குப்பைமேனி செடி. சித்தர்கள் நிறைய தாந்திரீக முறைகளை இந்த மூலிகை செடியை வச்சு தான் அவங்க செய்வாங்க. ஒரே ஒரு செடி உங்ககிட்ட கிடைச்சா போதும், இந்த வேரை காய வச்சு பல்வேறு பரிகாரங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதெல்லாம் நம்ம சேனலில் அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். அதனால் இந்த ஒரு வேரை மட்டும் பத்திரப்படுத்தி காய வச்சு வச்சுக்கிறோங்க. நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு பயன்படும். நான் எந்த மாதிரி முறையில் இதை பயன்படுத்தி வருகின்றேன் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த செடி உங்கள் கண்ணில் பட்டாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். இது நீங்கள் கிடைக்காது, நாங்கள் இருக்கிற ஏரியாலலாம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. கண்டிப்பாக வெளியில் நீங்கள் போகும் பொழுது, கோவில் பக்கம் போகும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டு சுவர் ஓரமாக இந்த செடி கண்டிப்பாக வளர்ந்துருக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த பூ விற்கிறவங்க, பூ கொண்டு வர்றவங்ககிட்டலாம் நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த செடியை நீங்கள் அப்படியே பறிச்சிடக்கூடாது. இது மூலிகை சாபம் ஏற்படும். ஏன்னா இது ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு செடி அப்படின்றதுனால இதை நம்ம பறிக்கும் பொழுது சில அந்த மந்திரத்தை சொல்லி தான் பறிக்கணும். அது என்ன மந்திரம் அப்படின்றத பார்ப்போம். இது மாலை நேரத்துலலாம் நீங்கள் பறிக்கக்கூடாது, அந்த பகல் பொழுதுல தான் நீங்கள் பறிக்க வேண்டும். பறிப்பதற்கு முன்பாக அதில் தண்ணீர் கொஞ்சமாக ஊற்றிட்டு அந்த வேரில் இந்த மந்திரத்தை ஒரு 7 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறமா மெதுவாக பறிங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நசி நசி மூலிகை சாபம் நசி. இதை கண்டிப்பாக சொல்லிட்டு தான் அந்த செடியை பறிக்கணும். அப்பொழுது தான் அந்த சாபம் நம்மளுக்கு வராமல் இருக்கும். இந்த மாதிரி பறிச்சுட்டு நீங்கள் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் அதை என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்கிறதுக்காக அந்த சின்ன செடியாக நான் பறித்து வச்சுருக்கேன். இதான் கிடச்சிச்சு. நான் ஏற்கனவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அது நல்ல பெரிய செடி. பெரிய செடினா உங்களுக்கு வேர் நிறைய கிளைகள் விட்டு அது நல்லாயிருக்கும். அதில் நம்ம நிறைய பரிகாரங்களுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி சின்ன செடி இல்லாமல் பெரிய செடியாக பார்த்து நீங்கள் பறித்து கொள்ளுங்கள். இப்போது இந்த செடியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த உங்கள் கை அளவுக்கு அந்த மணிக்கட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு நீங்கள் அந்த வேரை கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. அந்த இலையுமே நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முக அழகிற்காக ஃபேஸ் பேக் போடுவதற்கு, நம்ம இது உடம்புல வந்து ஏதாவது அந்த வேர்க்கூறு இந்த மாதிரியான அலர்ஜி தோல் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா இதை உப்பு மஞ்சள் சேர்த்து அந்த இலைகளை அரைத்து பூசினாலே அது சரியாயிரும். அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. இப்போது இந்த வேர் பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் காய வச்சுருங்க. ஒரு நாள் நீங்கள் வச்சுருந்தாலே நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமா அதில் மஞ்சள் வந்து பூசுங்க. மஞ்சள் அல்லது சந்தனம் ஏதாவது நீங்கள் அதில் பூசி குங்குமத்தை வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். நல்லா வந்து காய விட்டுருங்க. ஒரு 2 நாள் கூட காய விடுங்க. எவ்வளோக்கெவ்வளோ காயுதோ அந்தளவுக்கு அது வந்து சக்தி அதிகரிக்கும், ஸ்ட்ராங்காகவும் ஆகும். இப்போது இதை வந்து பல்வேறு முறைகளில் பயன்படுத்தலாம். பல்வேறு நன்மைகளை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. ஒன்று, தீய சக்திகளை இது இருக்கிற இடத்துல தீய சக்திகளை அண்டவிடாது, கண் திருஷ்டி வராது, அந்த செய்வினை கோளாறு, ஏவல், பில்லி, சூனியம் எதுவும் உங்களை தாக்காது. இதை வந்து எப்பொழுதுமே நீங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கிறோங்க. கொஞ்சத்தை எடுத்து நிச்சயமாக உங்களிடம் அந்த செல்வ வளம் பெருகும். உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பணம் வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் பணத்தை தேடி போக வேணாம், அந்த பணம் வந்து உங்களை தேடி வரும். பல வசியங்களை இது வந்து செய்யும். வியாபார வசியம், தொழில் வசியம், முக வசியம், இந்த மாதிரி பல்வேறு வசியங்களை வந்து செய்யும். கணவன் மனைவி பிரச்சனைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதெல்லாம் நம்ம சேனலில் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களை நான் சொல்கிறேன், என்னென்ன பரிகாரத்தை நம்ம வந்து இதை வேற வச்சு செய்யலாம் அப்படின்றத. இப்போது நான் வந்து எந்த முறையில் வந்து இதை பயன்படுத்துகிறேன் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து பூஜை அறையில் நான் வந்து பயன்படுத்துகிறது. 2 முறையில் நான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த வேர் பாருங்கள், பெரிய செடி அப்படின்றதுனால எவ்வளோ கிளைகள் விட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத. இது மாதிரி இருந்தால் சின்னதாக கூட நம்ம எடுத்து நம்ம வேறு பரிகாரங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் நீங்கள் கண்ணாடி பவுல், மண் அகல் விளக்கு இதில் கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி காசு நிறையா போட்டு அதில் அந்த குப்பைமேனி வேரை மேலாப்பில் வச்சுருங்க. அதில் வசம்பையும் வச்சுருங்க. உங்கள் வீட்டில் பணம் காசுக்கு என்றைக்கும் பஞ்சமே வராது. எப்பொழுதும் பணமழை தான் பொழியும் உங்கள் வீட்டில். அதே போல் அந்த பணம் நம்மக்கிட்ட இல்லை, பணப்பிரச்சனை வராமல் யாரும் இருக்க முடியாது. பணப்பிரச்சனை வந்தாலுமே அதற்கு ஏதாவது சீக்கிரமே நம்மளுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து கிடைத்துவிடும். அதே போல் இன்னொன்று என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு கிளாஸு, அந்த மாதிரி கிளாஸு அல்லது கலசம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த செம்பு மாதிரி இருக்கிறது. அதுலேயுமே நீங்கள் பிளாஸ்டிக்லாம் தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கிளாஸ் இருந்துச்சுனாலே போதும். அதில் பச்சரிசி வந்து முக்கால் பாகத்துக்கு கொட்டி வச்சுட்டு அதை மேலே நீங்கள் ஒரு ரூபாயோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ வைங்க. பச்சை கற்பூரம் வைக்கலாம். அதை வச்சுட்டு நீங்கள் அந்த வேரை வந்து இந்த மாதிரி அந்த வேர் வந்து மேலே இருக்கணும், மேல் நோக்கி நம்ம அதில் வந்து சொருகி வச்சிடலாம். இதுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இதை தினமுமே நம்ம வந்து பூஜை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் என்றைக்கும் தன தானியத்திற்கு பஞ்சமோ குறையோ இருக்காது. அன்னபூர்ணி தாயும் மகாலட்சுமி தாயும் என்னென்னைக்கும் நம்ம வீட்டில் வந்து வசியமாக இருப்பாங்க. அதனால் நான் வந்து பூஜை அறையில் இந்த 2 முறையில் வைப்பேன். பணம் வைக்கிற இடத்துலையும் நம்ம வந்து வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த பரிகாரத்தில் கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். வைங்க, நகை வைக்கிற இடத்துல வைங்க.
சும்மா கூட வைக்கலாம். நம்ம பீரோ லாக்கரில் கொஞ்சமாக சின்னதாக போட்டு வைக்கலாம். அல்லது ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு கூட நீங்கள் வந்து வைத்து கொள்ளலாம். தொழில் பண்ணுற இடம், வியாபாரம் பண்ணுற இடத்துல ஜனவசியம் ஏற்படுத்தி பண வசியத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அந்த வேரை வந்து நீங்கள் மஞ்சள் துணியில் முடிச்சு நீங்கள் உங்கள் கல்லாவிலையோ வேறு ஏதாவது ஒரு லாக்கர்லேயோ நீங்கள் வந்து வைங்க. நிச்சயமாக அந்த ஜனவசியமும் பணவசியமும் ஏற்படும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.